சனி பகவான் அப்படிங்கிறது நன்மையும் பயப்பார், தீமையும் பயப்பார். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா சனி பகவானை பார்க்கும்போது, அந்த பேரை கேட்கும் போதே ஒரு பயம் தொத்திக்குது, என்ன காரணம்?
சனினா நேர்மையானவர் அப்படிங்கிறப்ப நேர்மையானவர்னா அவர் மேலே கொஞ்சம் பயம் வரும் இல்லையா? ஒரு ஜாதகத்தில் பெஸ்ட் பிளானட் அப்படின்னு என்னுடைய என்னுடைய நாலேஜில் நான் சொல்லணும், என்னுடைய அனுபவத்தை சொல்லணும், அது சனி தான். இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு நன்மை பயக்கக்கூடிய கிரகம் என்பது சனி தான்.
ஜாதகத்துல சனி இந்தந்த இடத்துல இருந்தா இந்தந்த அமைப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கு.
ஓகே,
சனி வந்து எந்த இடத்துல ஒருவருடைய ஜாதகத்துல இருந்தா அது நன்மை பயக்கும்.
நீங்கள் இடம் அப்படின்னு சொல்றது மீன் பண்ணுறது லக்னத்துலேருந்து அப்படின்ற மாதிரி எந்தெந்த ராசிகளில் சனி அமர்ந்தால் என்னென்ன மாதிரி வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா சனி என்பது எல்லா கிரகமுமே நெகட்டிவை மட்டும் கொடுக்கறதில்ல, பாசிட்டிவை மட்டும் கொடுக்கறதில்ல, அதனுடைய பண்புகளாக எல்லாத்தையும் வெளிப்படுத்திடும்.
ம்.
அதை நம்மளுக்கு நெகட்டிவாகவும் பாசிட்டிவாகவும் இருக்கும். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா இங்கே உட்காந்தா இப்படி வெளிப்படுத்தும், இங்கே உட்காந்தா வெளிப்படுத்தும் அப்படிலாம் இல்லை. சில கட்டங்களில் உட்காந்தா தன்னுடைய பண்புகளை முழுசாக வெளிப்படுத்தும், சில கட்டங்களில் உட்காந்தா எதுவுமே செய்யாமல் அமைதியாக உட்காந்து.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி உச்சமானால் நீசமானால், உச்சமான ராசி வந்து உங்களுக்கு துலா ராசி.
ம்.
ஒரு ஜாதகத்தில் துலா ராசியில் உட்காந்துருந்துச்சு அப்படின்னா எந்த கிரகத்தையுமே நம்ம பார்க்க தேவையில்லை. சனி எங்கே இருக்கு, அதோட யாரு சேர்ந்திருக்கா அப்படிங்கிற தகவலை பார்த்தாலே அவர் எந்த பக்கமாக சம்பாதிப்பார், எப்படி ச வருமானம் பண்ணுவார், இவர் சமூகத்தோட எப்படி இணைஞ்சிருப்பார்,
ம். ம். இப்போ இந்த மரபு சார்ந்து வர ஒரு விஷயம் இருக்குல்ல, இது எத்தனை தலைமுறைகளுக்கு இது வரும்?
இது அப்படிலாம் எண்ண முடியாதுங்க, எண்ண முடியாது.
என்ன முடியாது.
அது வந்து சும்மா நான் உங்களை திருப்திப்படுத்துறதுக்காக பதிமூணு தலைமுறை ஏழு தலைமுறைன்னு சொல்லி கதை விட்டு போகலாமே தவிர, இது எத்தனை ஜாதகங்களை தொடர்ந்து வருதோ அத்தனை jathagam போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ம். இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். நம் மனசுல அன்றாடம் எழக்கூடிய ஜோதிடம், jathagam சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கு சிறந்த வழிகாட்டியாக இப்போது நம்முடன் இணைந்திருப்பவர் ராஜநாடி ஜோதிடர் திரு KA.Parthiban அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்ங்க, இறைதேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஒன்பது கிரகங்கள் இருந்தாலும் சனி பகவான் அப்படின்னும் போது எல்லார் மனசுலயுமே ஒரு பயம் அப்படிங்கிறது இருக்கும். ஆஹ் சனி பகவான் அப்படிங்கிறது நன்மையும் பயப்பார், தீமையும் பயப்பார். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா சனி பகவானை பார்க்கும்போது, அந்த பேரை கேட்கும் போதே ஒரு பயம் தொத்திக்குது, என்ன காரணம்?
அது யாருக்கும் தொத்திக்கல, ஜோசியர் தான் தொத்த வைக்கிறாங்க.
ம்.
இதில் என்னுடைய மெத்தடில் இந்த சனி அப்படிங்கக்கூடிய பிளானட், இப்போ நீங்கள் பகவான் சேர்க்குறீங்க, பொதுவாக ஜோசியர்கள் சொல்லி கொடுத்தது சேர்த்துருக்கீங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
சனி அப்படிங்கக்கூடிய பிளானட், எல்லா பிளானட்டுமே சம்திங் ஏதோ ஒன்றை குறி குறித்து நம்மளை சொல்லுது. ஏன்னா ஜோசியம் என்பது ஒரு லாங்குவேஜ் தான்.
ம்.
அப்போ அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களும் ஒவ்வொரு சப்ஜெக்டை குறிக்குது. நம்ம அதை க க படித்து இன்னொருத்தருக்கு சொல்கிறோம், அவ்வளோதான் ஜோசியரோட வேலை.
ம்.
அப்போ இந்த சனி அப்படிங்கக்கூடிய கிரகம் எதெல்லாம் வச்சு எதெல்லாம் தெரிஞ்சுக்க உதவுது ஒரு ஜாதகத்தில், ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் சனி என்பது எதை குறிக்கிறது, அந்த ஜாதகத்தில் கூடிய சனியை வச்சு நம்ம என்னத்தெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கக்கூடிய அதனுடைய அந்த வேல்யூவை வச்சு ஒரு சிலர் பயப்படலாம்.
ம்.
அல்லது பழைய நூல்களில் வந்து சனியை பற்றி, சனினா நேர்மையானவர் அப்படிங்கிறப்ப நேர்மையானவர்னா அவர் மேலே கொஞ்சம் பயம் வரும் இல்லையா நம்மளுக்கு?
ஆமா.
அந்த பயம்தானே தவிர வேற ஒன்றும் இல்லை. அது அவ்வளோ நெகட்டிவான ஒரு விஷயமா ஜாதகத்திலேயோ ஜோதிடத்திலேயோ இல்லை, பழங்கால நூல்கள்லேருந்து இல்லை.
ம். ஓகே.
இது வந்து பொதுவாக ஒளி அடிப்படையில், ஒளி பிரதிபலிப்பு அடிப்படையில் கிரகங்களை சுபர்களாக அசுபர்களாக பிரிக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ பிரதிபலிப்பு பரப்பு அல்லது பிரதிபலிப்பு பரப்பை நம்ம பூமியிலேருந்து பார்க்கக்கூடிய கோணம், இதில் வந்து சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய கிரகம் பெருசாக தெரியும், பிரைட்டாக தெரியும், வெள்ளின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
குருவையும் நம்ம பிரைட்டாக பார்க்கலாம். இதில் எதெல்லாம் பிரைட்டாக தெரியுதோ அதெல்லாம் சுபர், எது கண்களுக்கு தெரியறதுல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கோ அதெல்லாம் அசுபர்.
ம். ம்.
அந்த அடிப்படையில் சுபர் அசுபர் அப்படிங்கிறது கெட்டவர் நல்லவர் இல்லை, அதனுடைய பிரதிபலிப்பு பவரை புரிஞ்சுக்கிறதுக்காக எடுத்துப்பட்ட வார்த்தையை தவிர இவங்க எல்லாத்தையுமே காமன் வேடாவே மக்கள் சாதாரண மக்கள் மாதிரியே அந்த வேடை புரிஞ்சுக்கிறதுனால இது வந்து நெகட்டிவாக புரிஞ்சுக்கப்படுதே தவிர சனி என்பவர் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு நன்மை பயக்கக்கூடிய கிரகம் என்பது சனி தான்.
அப்படியா?
ஆமாம், ஒரு ஜாதகத்தில் பெஸ்ட் பிளானட் அப்படின்னு என்னுடைய என்னுடைய நாலேஜில் நான் சொல்லணும், என்னுடைய அனுபவத்தை சொல்லணும், அது சனி தான்.
ம்.
ஏன் அப்படின்னா ஒரு மனிதனுடைய கர்மத்தை, கர்மம்னு நீங்கள் உடனே வந்து வினை கோட்பாடுகளுக்குள்ளே போக தேவையில்லை.
ம்.
அவன் செய்யக்கூடிய ஜீவனம், சர்வைவல் ஃபிட்னஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை குறிக்கிறது சனி. அவன் சர்வைவல் வழியாக பெறக்கூடிய லாபத்தை குறிக்கக்கூடியது சனி. அப்போ ஒரு மனிதன் என்னதான் இது பண்ணாலும் உத்தியோகம் தான் புருஷ லட்சணம்னு சொல்கிறாங்க. புருஷன் ஆண்னு சொல்ல தேவையில்லை, புருஷங்கிறது மனிதன். அவன் மனிதன்றது ஆண் பெண் ரெண்டு பேர் தான். அப்போ உத்தியோகம் அப்படிங்கிறது கர்மம், அதில் செயல் அல்லது ஜீவனம் என்பதை குறிப்பது சனி.
ம்.
கால புருஷ தத்துவம்னு ஒன்று இருக்குது ஜோசியத்தில்.
ம்ஹும்.
மேசத்துலேருந்து ஆரம்பித்து மீனம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பன்னெண்டு கட்டங்களையும் சில தத்துவங்களாக புரிஞ்சுக்கிறது. அது என்னன்னா க ஒரு ஒரு மெத்தடு, ஜோசியத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான மெத்தடு. அதில் பத்தாம் இடமும் பதினொன்றாம் இடமும் சனியுடைய இடம்.
ம்.
அப்போ மகரமும் கும்பமும் சனியுடைய இடம்ங்கிறப்ப பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம்னு சொல்கிறாங்க.
ம்.
பதினொன்று வந்து லாபஸ்தானம் சொல்கிறாங்க. அப்போ ஒரு மனிதனுடைய தொழிலும் அதனால் வரக்கூடிய லாபமும் அவனுடைய ஜீவனமும் அதனால் வரக்கூடிய பெனிஃபிட்டும் வந்து சனியே எல்லாத்துக்கும் பாத்தியப்பட்டவர் அப்படின்றதுனால இந்த சனி என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இன்றியமையாதது.
ஆஹ் ஜாதகத்துல சனி இந்தந்த இடத்துல இருந்தா இந்தந்த அமைப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கு.
ம் ஓகே.
நம்ம வந்து பாசிட்டிவா ஸ்டார்ட் பண்ணிடலாம். சனி பகவான் நன்மை பயப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
ஆஹ் சனி வந்து எந்த இடத்துல ஒருவருடைய ஜாதகத்துல இருந்தா அது நன்மை பயக்கும்?
நீங்கள் இடம் அப்படின்னு சொல்கிறது மீன் பண்ணுறது லக்னத்துலேருந்து அப்படின்ற மாதிரி சிலர் ப நினச்சிக்கலாம்.
ம். ஆமா.
நான் பொதுவாக பார்க்குறப்ப கட்டங்கள் தான் மெயின். இப்போ ஒரு ஒவ்வொரு ராசி கட்டங்கள் மெயின். மேசம் ரிஷபம்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
ம்.
அப்போ பாவகம் அப்படிங்கிறது வந்து பூமி சுழற்சியை பற்றி பேசுறது. நம்ம பூமி சுழற்சியை விட்டுட்டு கிரகங்கள் எந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கும்பொழுது எந்தெந்த ராசிகளில் சனி அமர்ந்தால் என்னென்ன மாதிரி வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
ம்.
அதுக்கப்புறமா சனி என்பது எல்லா கிரகமுமே நெகட்டிவை மட்டும் கொடுக்கறதில்ல, பாசிட்டிவை மட்டும் கொடுக்கறதில்ல.
ம்.
அதனுடைய பண்புகளாக எல்லாத்தையும் வெளிப்படுத்திடும். அதை நம்மளுக்கு நெகட்டிவாகவும் பாசிட்டிவாகவும் இருக்கும். இப்போ ஒரு கோயிலில் வந்து ரெண்டு பேர் கும்பிட்றான் போய், ஒருத்தன் வந்து இன்றைக்கி ஆட்டை போடுறதுக்கு பேங்க் ஆட்டை போடுறதுக்கு கிளம்புறான்.
ம்.
ஆப்போசிட் இருக்கவன் பேங்க் மேனேஜர், என் பேங்க்ல எந்த ஒரு இதுவும் செய்ய, அப்போ கடவுள் நல்லது செய்வார் கெட்டது செய்வாருன்னா அவர் ஒன்றும் செய்ய மாட்டாருன்ற மாதிரி அவங்கவுங்களுடைய பார்வையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நல்லதா கெட்டதான்றதானே தவிர கிரகங்களுடைய காரகங்கள் முழுசாக செயல்பட்டுரும்.
ம். ம்ஹும்.
அப்போ சனி என்ற கிரகம் என்ன காரகத்தை வெளிப்படுத்துகிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அப்படின்னா அது சில காரகங்கள் இருக்குது.
ம்.
அந்த காரகங்கள் இந்த சனி எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா இங்கே உட்காந்தா இப்படி வெளிப்படுத்தும், இங்கே உட்காந்தா வெளிப்படுத்தும் அப்படிலாம் இல்லை. சில கட்டங்களில் உட்காந்தா தன்னுடைய பண்புகளை முழுசாக வெளிப்படுத்தும், சில கட்டங்களில் உட்காந்தா எதுவுமே செய்யாமல் அமைதியாக உட்காந்து.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி உச்சமானால் நீசமானால், உச்சமான ராசி வந்து உங்களுக்கு துலா ராசி.
ம்.
ஒரு ஜாதகத்தில் துலா ராசியில் உட்காந்துருந்துச்சு அப்படின்னா சனி பவர் ஆயிடுச்சு. பவர்னா வந்து உடனே நிறைய பேர் வந்து அதுக்கு ஒரு வேல்யூ. இப்போ எல்லாமே வார்த்தைகளுக்காக வேல்யூ கிடையாது. பவர்னா அது ஒர்க்காக ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம், அதுக்கு ஃபுல் அத்தாரிட்டி இருக்குன்னு அர்த்தம், அவ்வளோதான்.
ம்ஹும்.
அடுத்து நீசம் என்பது மேசம். அப்போ இப்போ சனி வந்து நீசம் வந்து மேசத்தில் ஆகுது. அப்போ ஒரு ஜாதகம் திறந்தோடனே சனி வந்து மேசத்துலேயோ அல்லது துலா ராசிலேயோ இருந்துச்சுன்னா அந்த சனிங்கிறது ஒர்க் அவுட் ஆக ரெடியாக இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா?
ம்ஹும்.
அதுக்கடுத்து மகரம் மற்றும் கும்பம். மகரம் மற்றும் கும்பம்ங்கிறது வந்து சனியினுடைய ஆட்சி ராசி. அடுத்து கடகம் மற்றும் சூரியன் தனது ராசி ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய பகுதி. இந்த ஆறு ராசிகளில் சனி இருந்துச்சுன்னா அந்த ஜாதகருக்கு சனி ஆக்டிவேஷன்ல இருக்குன்னு அர்த்தம்.
ம்ஹும்.
அப்போ சனி ஆக்டிவேஷன் இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னா அவர் வந்து சோசியலாக திங்க் பண்ணுவார், ஓகேங்களா?
ம். ம்.
சமூக அக்கறையோடு சிந்திப்பார். பொதுவாக வா பிறந்தது ஒரு இடம், வாழ்ந்தது ஒரு இடம் தான் இவங்களுடைய வாழ்க்கை இருக்கும்.
ம்ஹும்.
ஏன்னா இவங்களுடைய பிறப்பே வந்து ஒரு இடத்துல பிறப்பாங்க, பூர்வீகத்தை விட்டு மெதுவாக வெளியேறிடுவாங்க.
ம்ஹும்.
இவங்களுடைய பூர்வீகம் உடைக்கப்படும். கூட்டமாக வாழ்ந்த குடும்பம் ஒன்றும் இல்லாமல் அப்படியே செதஞ்சு போயிடும். வெளிநாடுகளில் போய் சம்பாதிப்பாங்க அல்லது தூர தேசத்தில் போய் சம்பாதிப்பாங்க.
ம். ம்.
இப்படிலாம் சொல்ல வேண்டியது இருக்குது. இந்த சனி என்பது மரபுகளை மரபுகள் வழியாக வரக்கூடிய மனோ சம்பந்தமான நோய்கள், உடல் சம்பந்தமான நோய்கள் ரெண்டையுமே தாங்கிக்கிட்டே வருது.
ஓ.
அப்போ இந்த இடங்கள்ல வந்து சனி இருந்துச்சு அப்படின்னா எங்கள் தாத்தாவுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருந்துச்சு, எனக்கு இப்படி இருக்குது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா மரபு ரீதியாக வர்றது நோய்கள் மட்டும்தான் வரும். எங்கள் தாத்தாவுக்கு கேன்சரே இல்லை, எங்கள் தாத்தாவுக்கு எதுவுமே இல்லைன்னா உங்கள் தாத்தாவுக்கு மன அழுத்தம் இருந்துச்சுல அது உனக்கு வரும்.
ம். ம்.
உங்கள் தாத்தா வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டார்ல அது மாதிரி நீயும் மாட்டிக்குவ. அப்போ எல்லாரும் நினைக்கிற மாதிரி சில விஷயங்கள் தான் மரபுன்றல. ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆகுது, அந்த அந்த விபத்து என்பதுமே மரபு தான். நம்ம நினைக்கிறோம் அது எதாச்சியாக விபத்தாக நடந்துருச்சுன்னா அப்படி இல்லை.
ஓ.
ஒருத்தர் அடி உண்டு தாக்குண்டு இறக்குறாரு, ஒருத்தரை வந்து அடிச்சு கொண்டுட்டாங்க, இல்லைன்னா லாரியில் அடிபட்டு செத்துட்டாருன்னா இதையும் நீங்கள் அப்படியே பின்னால் எடுத்து போய் பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தாவோ இல்லைன்னா அவங்களுடைய தாத்தா தாத்தாவுக்கு அப்பாவோ யாராச்சும் ஒருத்தவங்க அடிச்சு அடிபட்டு இல்லைன்னா மரத்துலேருந்து விழுந்து பாறையிலேருந்து விழுந்து கிணத்து மேட்டுலேருந்து விழுந்து தான் எடுத்திருப்பாங்க.
ம். ம்ஹும்.
அப்போ இது எல்லாமே மரபு தான். இந்த மரபுகளை சுமந்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே சனி. இது நல்ல மரபு இருக்குது, கெட்ட மரபு இருக்குது.
ம்.
இப்போ என்னுடைய தாத்தாவுடைய தாத்தா எங்கள் ஊரில் முராசுதாரராக இருந்தார். நான் வந்து சென்னைக்கு வந்தேன், எனக்கு வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டேன். அப்புறம் அப்படியே பழகுனேன், நான் ஒரு அரசியலுக்குள்ளே பெரிய ஆளாக வந்துட்டேன் அப்படின்னா அது எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா எங்கள் தாத்தா முராசுதாரராக இருந்தார் இல்லையா, அந்த பண்புகள் சனி வழியாக தொத்திக்கிட்டு வருது. அப்போ சனி நான் சொல்ல ஆறு ராசிகள் இருந்தால், அதுக்கப்புறம் சனி வக்ரமாக இருந்தால், சனி எந்த கிரகத்தோட பரிவர்த்தனை ஆகி இருந்தாலும், சனி என்ற கிரகம் எந்த ராசியில இருந்தாலும் ஜீரோலேருந்து ரெண்டு டிகிரிக்குள்ள இருந்தா அல்லது இருபத்தி எட்டுல இருந்து முப்பது டிகிரிக்குள்ள இருந்தா, இந்த பொசிஷன்ல இருந்தா சனி என்ற கிரகம் ஃபுல் ஆக்டிவேஷன்ல இருக்குன்னு அர்த்தம்.
ம். ஓ.
அப்போ வக்ரம், பரிவர்த்தனை, விளிம்பு ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறமா வந்து ஆட்சி, உச்சம், நீசம், ஆட்சிக்கு ஏழாவது ராசி. இந்த எட்டு விதிகள் அடிப்படையில் ஒரு ஜாதகத்தில் சனி இருந்தால் அந்த சனி ஆக்டிவேஷன் இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ இவங்களுக்கு சனியினுடைய தன்மைகள் முழுவதும் இருக்கும்.
ம். ம்.
சனியினுடைய தன்மையில நம்ம ஃபர்ஸ்ட் பேசுவோம் சமூக அக்கறைன்னு சொன்னோம். கவுன்சிலரு, வார்டு மெம்பரு, ஊர் தலைவர்களாக இருக்காங்களே, அவங்க எல்லாமே சனியினுடைய தன்மைகள்.
ம்.
அப்போ இதை இதை வந்து சூரியன் தான் சார் சொன்னாங்க எல்லாருமே அரசியல் அப்படின்னா, இது அரசியல் கிடையாது.
ம்.
இப்போ எம்எல்ஏவுக்கு எவ்வளோ சேலரின்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு அமௌண்ட் வரும். வார்டு கவுன்சிலருக்கு எவ்வளோ சேலரின்னு சர்ச் பண்ணுங்க, வரவே வராது. ஏன்னா அவங்களுக்கு சேலரியே கிடையாது.
ஓ.
அவங்க வந்து சம்பளமே வாங்காமல் உழைக்கக்கூடிய அவர்கள். அவங்க வந்து சனி சனி ஓரியன்டாக வந்துடுவாங்க, சர்வீஸ் ஓரியன்டாக வந்துடுவாங்க. ஓகேங்களா? அப்போ இதை இதை அப்படியே ஆழமாக போகும்பொழுது அவங்க வந்து சமூகத்துக்காகவே பணியாற்ற வராங்க.
ம்ஹும்.
அது வந்து சூழல்னால எல்லா துறையிலையும் ஊழல்கள் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி அந்த சில ஊழல்கள் பார்க்கலாமே தவிர, ஆனால் அவங்களோட அந்த பணி அப்படிங்கிறது அமைக்கப்பட்டது வந்து இப்படி தான் சர்வீஸ் ஓரியன்டாக.
ம். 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 ம்.
அப்போ அந்த மாதிரி பணிகளுக்குள்ளே போவாங்க.
ம்.
நிறைய கார்பரேஷன், பஞ்சாயத்து இந்த துறைகளுக்குள்ளே ஒர்க் பண்ணுறவங்க, அது மாதிரி ஒர்க் பண்ணுறவங்க. அப்புறம் நீதித்துறை இதுக்குள்ளே இருக்கவங்களாம் சனியினுடைய பேஸில் வருவாங்க.
ம். ம்.
அப்போ சனியினுடைய தொழில், சனியினுடைய டைப் வந்து என்னென்னா சமூக அக்கறை உடையது, பொதுவான சிந்தனை உடையது, ஒர்க்கஹாலிக்கானது. எப்போ பார்த்தாலும் வேலையிலே இருப்பாங்க, வேலையை பற்றி சிந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு வேலைக்கு போவாங்க, அந்த வேலையை பற்றி அவங்களுக்கு கொஞ்ச நாள் இருப்பாங்க, அந்த வேலை ஓனர் மாதிரியே செய்வாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த இடத்த விட்டு வெளியேறி அடுத்த இடத்துக்கு போயிடுவாங்க.
வெளியில வந்துருவாங்க.
இந்த மாதிரி பணி நிரந்தரமின்மை அதையும் சனி தான் கொடுக்குது.
ம். ம்ஹும்.
அப்போ இந்த இடத்துல ஒரு ஜாதகத்தில் சனி பவர் ஆயிடுச்சுன்னா அவனை ஒர்க்கஹாலிக்காக மாத்துறதும் அதே சனி தான். ஒன் எந்த இடத்துலையுமே நிம்மதி இல்லாத வேலையை வைக்கிறதும் அந்த அதே சனி தான்.
ம்.
ஏன்னா அவனுக்கு வந்து எங்கேயுமே ஒரு திருப்தியே வராது. இங்கே வேலை பார்ப்பான், இங்கே எல்லாத்தையும் சரி பண்ணுவான். சரி பண்ணதுக்கு இங்கே சரி பண்ண ஒன்றுமே இல்லைன்றப்ப கம்பெனி மேலே கோவிச்சுக்கிட்டு அடுத்த கம்பெனி போயிடும்.
ம்.
இப்படியே இவனுடைய லைஃப் இருக்கும். அப்போ சனி என்பது பொதுவாக இந்த இவனுடைய கர்மமும் ஜீவனமும் சர்வைவல் வழியாக இவனை முதன்மையாக வச்சிருக்கும்.
ம். ம்.
இவன் முதன்மையாக இல்லாத போது இவனாகவே தன்னைத்தானே கோவிச்சுக்கிட்டு வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆவான்.
மனம் வந்து மாறிடும்.
இப்படியே குழப்பிக்கிட்டே இருப்பான். இதுதான் சனியினுடைய வேலை.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் இப்படிலாம் இருந்துச்சு சனி அப்படின்னா இதுதான். அப்போ வந்து ஜோதிடத்தில் சனியை வந்து ஜீவனக்காரகன்னு சொல்றாங்க.
ம்ஹும்.
ஒரு மனிதன் எப்படி ஜீவித்திருப்பான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு சனியை பார்த்தா போதும். எந்த கிரகத்தையுமே நம்ம பார்க்க தேவையில்லை. சனி எங்க இருக்கு, அதோட யாரு சேர்ந்திருக்கா அப்படிங்கிற தகவலை பார்த்தாலே அவர் எந்த பக்கமாக சம்பாதிப்பார், எப்படி ச வருமானம் பண்ணுவார், இவர் சமூகத்தோட எப்படி இணைஞ்சிருப்பார்.
ம். ம்.
அப்போ சமூகத்தோட ஒட்டி இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட்.
ம்.
இப்போ நான் அப்படிங்கிறது நான் தனி மனிதன் இல்லை, ஓகேங்களா? இப்போ இப்போ என்னுடைய ட்ரெஸ்ஸு, என்னுடைய இந்த உடை, அலங்காரம் எல்லாமே வந்து சமூகத்தை தான் நான் எடுத்துக்கிட்டது.
புரியுது. ம். ம்.
அப்போ நான் ஒரு உண்மையிலே ஒரு காட்டுவாசியாக இருந்தேன்னா அன்னைக்கு அந்த ட்ரெஸ் போட்டிருப்பேன். நான் இதே இது யூஎஸ்ல பிறந்தேன்னா அந்த ட்ரெஸ் போட்டிருப்பேன். அப்போ நான் என்னுடைய சமூகத்தை வச்சு நான் அடையாளப்படுறேன் இல்லைங்களா? இந்த சமூக அடையாளங்களும் சனியினுடையது. அப்போ என்னுடைய ஜாதகத்தில் சனி எங்கே இருக்கோ அதுக்கு தகுந்த அடையாளம் எனக்கு கிடைக்கும்.
ஓ. ம்.
அந்த அளவுக்கு சமூகத்தோட நான் அட்டாச் ஆவேன். அப்போ இந்த சமூகம், என்னுடைய சர்வைவல், என்னுடைய இந்த இந்த மரபு சார்ந்த சிந்தனைகள். இப்போ எனக்கு வந்து நரம்பு பிரச்சனை இருக்குது, இந்த பக்கமாக ஒரு நரம்பு பிரச்சனை இருக்குது, ஸ்ட்ரோக் வருது.
ம்.
இடுப்புக்கு கீழே ஒரு மாதிரி பெயினாக இருக்குது, என்னன்னே தெரில சார், குறிப்பிட்ட வயசு வந்ததுக்கப்புறமா லோ பேக் பெயின் வருது.
ம். ம்.
எதுவும் டிரைவ் பண்ணுறீங்க? டிரைவ்லாம் பண்ணல, ஆனால் வருது, திடீர்னு வருது.
திடீர்னு வரும் அந்த வலி. ம்.
இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் மரபுலேருந்து வருது.
ஓ.
செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, போய் ஸ்கேன் எடுத்தீங்கன்னா எல்லாம் பண்ணிங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நல்லா ஃபுல்லாக பார்த்தாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒருவேளை பல்ஜாக இருக்கலாம் அப்படின்னு அவங்களா ஒரு இமேஜினேஷன் பண்ணி இப்படி பிரச்சனை இருக்கலாம், பெல்ட் போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
காரணம் ஒன்றும் இல்லை, சனியோடைய வேலை.
ஓ.
நரம்பு மண்டலம் அப்படிங்கிறது சனி, எலும்பு மண்டலங்கள் அப்படிங்கிறது சனி.
ம்ஹும்.
இந்த இடுப்புக்கு கீழே கூடிய எலும்பு மண்டலங்கள் சனி. அப்போ வீட்டில் யாருக்கெல்லாம் இடுப்பு எலும்பு உடஞ்சிருக்கோ, காலில் வந்து பிளேட் வச்சிருக்கிறது, ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க, கையில் உடஞ்சி அதில் பூரா மாதிரி கோடு கோடாக போட்டு பூரா ஒன்றுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இந்த பக்கம் ஃபுல்லாக பிரித்து பெரிய பிளேட் வச்சுருப்பாங்க.
ம். ம்ஹும்.
இந்த மாதிரி குடும்பங்களில் எங்கெல்லாம் பிளேட் இருக்குது, ஸ்க்ரூ இருக்கோ உடம்புக்குள்ளே, அவங்க எல்லா ஜாதத்துலேயும் இந்த சனி பவராக இருக்கும். அவங்க குடும்பத்தை பார்த்த உடனே நம்மளுக்கு தெரியும், அவங்க குடும்பத்துக்குள்ளே ஏதோ ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத, இனம் புரிய முடியாத, சொல்லி புரிய முடியாத ஏதோ ஒரு சம்பவம், குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
அவங்க நல்லா வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, ஆனால் வீடு ஒரு மாதிரியே இருக்கும். அவங்களுக்குள்ள கம்யூனிகேஷனே இருக்காது, பேசவே மாட்டாங்க.
ம்.
அவங்க சித்தப்பா யாருங்கன்னு கேட்டால் சித்தப்பா போன மாதம் தான் செத்து போச்சுன்னுவாங்க.
ம். ம்.
ஒரு நாற்பது வயசு வரும்போது எல்லாருமே அப்படியே காலியாவாங்க.
ஓகே.
ஆனால் எண்பது வயசு தொண்ணூறு வயசுல கிளவி கிழவன்லாம் அப்படியே கல் மாதிரி கிடக்குங்க.
ம். ம்.
இப்போ இதெல்லாம் சனியுடைய தன்மை.
இப்போ இந்த மரபு சார்ந்து வர ஒரு விஷயம் இருக்குல்ல, இது எத்தனை தலைமுறைகளுக்கு இது வரும்?
இது அப்படிலாம் எண்ண முடியாதுங்க, எண்ண முடியாது.
எண்ண முடியாது.
அது வந்து சும்மா நான் உங்களை திருப்திப்படுத்துறதுக்காக பதிமூணு தலைமுறை ஏழு தலைமுறைன்னு சொல்லி கதை விட்டு போகலாமே தவிர, இது எத்தனை ஜாதகங்களை தொடர்ந்து வருதோ அத்தனை jathagam போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ம். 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 ஏன்னா ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா மனம் திடமா இருக்கும், ஆனா அவங்க வந்து தற்கொலையில ஈடுபடுவாங்க.
ம் ம் ம்
நீங்க சொன்ன மாதிரி திடீர் வலி வரதா இருக்கட்டும், இல்ல விபத்து நடக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் காரணமே இல்லாம நடக்கும்போது மரபு சார்ந்து வருது அப்படின்னு சொல்றீங்க.
ம் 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 ம்
இது நம்மளால தடுக்கவே முடியாதா?
முடியாது, கண்டிப்பாக முடியாது.
ஓ.
இந்த பரிகாரம் கோயில் அதெல்லாம் போய்க்க வேண்டிதான்.
ம்ஹும்.
அது நடக்கிறது நடந்துட்டு தான் இருக்கும் ஒரு பக்கமாக.
ம்.
ஏன்னா எனக்கு விதிங்கிறது நடந்தானே ஆகணும். அப்படி விதியை மாற்ற முடியும்னா நான் நம்ம எதுக்கு நூறு வயசுல சாகணும், எண்பது வயசுல சாகணும், எல்லாம் ஐநூறு ஆயிரம் வருஷம் இருக்கலாம் இல்லைங்களா?
ம். ம். ம்.
எதுவுமே மாறாது, எல்லாம் டிசைன்டு தான். மெடிக்கல் போகிறீங்க, எல்லாத்துக்கும் மருந்து இருக்குது. சாவுக்கு மருந்து இருக்கானா? இல்லை, எல்லாத்துக்கும் கண்டுபிடிச்சிட்டான், அதுக்கும் கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா?
இல்ல.
முடியாது அவனால். அப்போ ஒரு லிமிட்டேஷன், எல்லாத்துக்கும் ஒரு லிமிட்டேஷன் இருக்குது, ஒரு பார்டர் இருக்குது.
ம்.
நம்ம வந்து கழுத்தில் கயிறு கட்டி விட்ட மாடு மாதிரி நம்மளுக்கு எட்டுற வரைக்கும் தான் சுத்த முடியும், அதுக்கு மேலே நம்மளால் சுத்த முடியாதுன்ற மாதிரி நம்ம மாட்டிகிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அப்போ மரபு ரீதியாக வரக்கூடிய அந்த சனி வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஓ.
சரிங்களா? இப்போ எப்போ இது நிற்கும் அப்படின்னா, என்னுடைய அனுபவத்தில் பார்க்குறப்ப இந்த குடும்பம் செதஞ்சு ஒரு நாலு தலைமுறைக்கு முன்னால் இருந்து இந்த குடும்பம் சந்தோஷமாக இருந்திருக்கும்.
ம். ம்ஹும்.
கிராமத்தில் ஒரு பெரிய கழனி வச்சுக்கிட்டு, தாத்தாலாம் ட்ரெஸ் சட்டையெல்லாம் போடாமல் சந்தனம் தடவிக்கிட்டு பெரிய வீடாக இருக்கும், முரட்டு வீடாக இருக்கும், நிறைய பேர் கூட்டமாக இருப்பாங்க.
ம். ம்.
ஒரு திருவிழான்னு வந்தால் கூட அந்த அந்த வீடே, அந்த ஊரில் இருக்க எல்லாருமே வந்து ஒரு கோயிலில் படுத்து தூங்கி ஒரு பெரிய ஒரு செஞ்சுட்டு போவாங்க.
ம் ம்
அந்த குடும்பமே வந்து அந்த கோயில் பூசாரி குடும்பமாக இருக்கும். இப்படிலாம் இருந்த குடும்பம் ஒரு ரெண்டு மூணு தலைமுறைக்கு அப்புறமா அந்த வீடு உடஞ்சி சிதிலம் அடைஞ்சிடும்.
ம் ம்
இவங்கெல்லாம் வெளியே போயிடுவாங்க, ஜாதி மாதிரி திருமணம் பண்ணுவாங்க, ரெட்டை குழந்தையெல்லாம் பிறக்கும். இதெல்லாம் பிறக்கும்போது இந்த சனி வந்து தன்னுடைய உச்சத்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம்.
ஓ.
உச்சம்ன்ற மீனிங்ஸ் நான் ஜாதகத்தில் உச்சம் இல்லை, அதனுடைய வே அதனுடைய வேலையை வந்து ரொம்ப சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ம்
இதுக்கப்புறமா அந்த சனி தொடர்ந்து வராது, ஏன்னா அடுத்தடுத்த மரபுகளில் ஜம்ப் ஆக போகுதுன்னு அர்த்தம்.
ஓகே.
அப்போ இவங்களுடைய மரபுகளுக்குலேருந்து வரக்கூடிய மரபு உடஞ்சு அடுத்த மரபோட சி லிங்க் ஆகி வேற ஜாதிக்காரங்களா, வேற மதத்துக்காரங்களா, வேற ஊருக்காரங்களா கல்யாணம் பண்ணிட்டு அப்படியே உடஞ்சு உடஞ்சு போயிடுவாங்க.
ம்.
அவங்கவுங்க அங்கங்கே போயிடுவாங்க. சித்தப்பா எங்கே இருக்காருன்னா அவர் அங்கே இருக்கிறாரு, பெரியப்பா அங்கே இருக்கிறாரு, எப்போ ஆச்சு பார்த்து அஞ்சு வருஷம் ஆச்சு, பத்து வருஷம், இப்படி என்ன ஆயிரும் உடஞ்சிரும்.
ம்.
இதெல்லாமே சனியினுடைய வேலை.
நீங்க ஒண்ணு சொல்லியிருந்தீங்க, சனியோட இன்னொரு ஒரு இது கிரகம் சேரும்போது அதுல சில மாறுதல்கள் இருக்கும், அதுக்கு ஏத்த மாதிரியான பவர் இருக்கும் அப்படின்னு.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்
என்னென்ன கிரகம் சனியோட சேரும்போது என்னென்ன நடக்கும்னு பார்த்துடலாம்.
ஆமாம் கண்டிப்பாக. அதாவது வந்துங்க, சனியுடைய சேர்றதுனால எந்த ஒரு விஷயம் மாறாது.